சம்பளம் கூட எவ்வளோ அப்போ? அப்போ எவ்வளோ? அட கம்மு கடை.
உனக்கு அப்போ எவ்வளோ சம்பளம்? கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே பண்ணியா?
ஆ ஆ.
ஆ.
60 ரூபா. 60 ரூபாயிலேருந்து 50 ரூபாயிலேருந்து இந்த ஊர் சொல்கிறீங்களா, அவர் வந்து தான் 1000 ரூபாய் ஏற்றினார்.
யாரு?
இந்த யாரோ செத்துட்டாராண்டா.
கலைஞரா?
ஆ ஆ.
ஆ.
1000 ரூபாய் ஏற்றினாரு.
ஆ.
அதுக்கு பிற்பாடு இன்னொருத்தன் வந்து கணக்கு போட்டு கூட்டம் போட்டு ஆயம்மாவா நெருப்பில் வேவுறாங்க பாவம், 1000 ரூபாய் பத்தாது, இன்னும் ஒரு 1000 ரூபாய் போடணும்.
ஆ. ம்.
2000 வாங்கினோம் ஒரு 4 மாதம்.
ஆ.
அதால் நின்று போச்சு.
ஆ.
எத்தனை பேருக்கு சாப்பாடு ஆக்கி போடுவேன்?
அது ஒரு 10 பேர் 15 பேர் வருவாங்க.
முட்டை எப்படி கொடுப்பாங்க கணக்கு உனக்கு முட்டைலாம்?
ஒரு முட்டை தான் ஒருத்தருக்கு.
ஒருத்தருக்கு ஒரு முட்டை தானே? எல்லாருக்கும் ஒரு முட்டை கொடுத்துருவியா?
இப்போ அதிகமாக இருக்காங்க.
ஆ, ஒன்று தான்.
இப்போ
அதை கொடுக்குறாள் அந்த பொம்பளை தெரியல.
வெள்ளம் வரலாயா அப்போலாம்?
அதுக்கு மாவில் கட்டி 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 கட்டியாக வண்டு
அதான் அப்போ வருமா வெள்ளமா?
இப்போ வர மாவு நல்லா இருக்குதாம்பா.
பிடிச்சிக்கின்னு.
ஆ.
இப்போ என்ன மாவு வருது?
அண்ணா இப்போ அண்ணா வெள்ளம் வரல, இல்லை வெள்ளம் இல்லையே.
சத்து மாவாச்சா. ஆஹா, இதில் வெளில இருக்கு. அது மாவில் வந்து
ஆ.
அதுதான் வெல்லம்.
இந்த பெருசு இந்த பெருசு வெளில இருக்கும். அதை உடச்சோம்னா வண்டு அப்படியே வண்டு கிளம்பும் அதில்.
ஆ.
இப்போ வர மாவு அந்த மாதிரி இல்லை. 3 தினுசு மாவு, சத்து மாவு, சத்து மாவு இப்போ வர மாவு.
வாரம் 5 நாள் அதே சாப்பாடு தான் போடுவேன். அதை கீரை சாப்பாடு தான் போடுவேன், மாற்றி மாற்றி போடுவேன் சாப்பாடு. ஆ.
பதார்த்தம் வாங்கிறது பீஸு. ஒரு ரெண்டு காய், ஒரு காய் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முள்ளங்கி, பீன்ஸு.
ஆமாம், டீச்சர். மொத்தமாக போட்டு கிளறி கொடுத்துருவேன் அப்படியே. ஆ.
ஆஹா, அதில் ஒரு ஒரு காய் போட்டு சோத்தை தாளித்து விட்டு அப்படியே கிளறி இறக்கு.
உங்கள் பால்வாடி தானே பார்த்தாங்க.
அதான் நானும் தானே போனேன் ஆயா பால்வாடினா. அப்போ அங்கே போகல தானே, அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போய்ட்டு தானே பால்வாடி ஆயம்மா.
பால் பள்ளிக்கூடத்தில் இல்லைப்பா.
அது பாதியில் அதான் அது வேறு. அந்த சக்காத்தி குப்பை கூளம் செத்த சென்னரை வேறு அடுப்பாண்ட போட்டு அது வேறு கண்ணாடிச்சிருச்சு எனக்கு.
ம்.
கண் தெரியல கொய்க்கில். அப்போ கையில் தானே சோறாகணும், கை முட்டி.
அஞ்சாள் விட்டாண்ட ஒரு 2-3 வருஷம் செய்தாங்க.
பால்வாடி எங்கெங்கெல்லாம் வச்சிருந்தீங்க? எத்தனை இடத்துல மாறிச்சு பால்வாடி? நீ முத முத வேலை ஆரம்பிச்சியா?
அதை வஜ்ராத்தா விட்டாண்டாங்க, அது இருந்துச்சு அங்கே செய்தாங்க.
அஞ்சு ஆறு இடத்த மாறிச்சு.
எங்கே நேரம்?
அதோ இதில் எல்லாம் இந்த பால் வீடு கட்டிக்கிறேன்னு அதில் ஒரு 2 வருஷம் குடும்பம் இருந்தோம்
ஆமாம், குவார்டர்ஸா? ஆ.
இதோ இங்கேப்பா,
வாடகைக்கு.
ஆ.
இந்த பாலுங்க.
இந்த தர்மானம் வீடு கட்டிக்கிட்டா அங்கே மனையில் கட்சி.
ஆ ஆ ஆ ஆ. அதான் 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 அதான்.
அத்தாட அங்கே அங்கே பெரிய சின்ன சித்தப்பன் பொண்ணு வாயிறால பாப்பா வீடு.
ஆ இரு
ஆ ஆ ஆ.
அங்கே ஒரு கூடு குவாட்டர் வச்ச மாதிரி இருந்துச்சு.
இரு. அத்தாட எங்கள் புளிய மரத்தாண்ட ஒரு 2 வருஷம் ஆகணும் வாசிப்பில்லை.
அங்கே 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 தங்கி தான் அப்புறம் ஊரை போனாங்க.
ஆளுங்க டீச்சர் வராத, பால்வாடி கட்டாத. அதில் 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 அதெல்லாம் அப்படியே அப்படியே அந்த நத்தக்கண்ணி வீட்டை வந்து அங்கே ஒரு 3 வருஷம் ஆகணும்.
உன்னை யார் இந்த வேலைக்கு கூடுது ஃபஸ்ட்டு பால்வாடி?
அதோட வந்து அந்த பாப்பா வீடு கட்டிக்கிறா பாரு, இந்த எங்கள் பைத்தியப்பா வாயிறால.
அதான் அங்கே தான் சொன்னது.
அது பள்ளம். அந்த ஓட்டை எடுத்துக்கிச்சு பாரு ஒரு வச்சோம்.
ஆ, அந்த பள்ளத்தில்.
பள்ளமாக டொக்கா கழிச்சு வரும்.
ம்
அதில் தேவத்தில் வேலைத்தானம் சேர்த்துட்டானே அந்த நாய்க்கு மச்சான்.
ம் ம்.
அவன் கான்ட்ராக்டர் அங்கே கட்டி விட்டான் ஒரு கூரை வீடு மாரி.
நல்லா பெருசாக கட்டணும் அது.
கது குது அது கது யார் விற்று சொன்னா தெரியுமா? ஜாம்பு விற்று விற்றுட்டான் ராவல.
ஆயா, உனக்கு யார் அந்த வேலை செய்ய சொன்ன?
ஆ ஆ. நொண்டி மாமா
பால்வாடி போனா
அப்போ ஆறாயிரம் கூட போக மாட்டாங்க அப்போ.
கூப்பிட்டாங்கடா.
அவன் இல்லை, மாமா தான் போக சொன்னார்.
ஆ ஆ
பெரிய மாமா சொல்லலை, போக சொல்லி.
சொன்னாரா?
ஆ.
அப்போ வந்து ஜீப் எடுத்துன்னு தெரு தெருவா சுற்றுனாங்க சந்தோஷா.
யாரும் போக மாட்டேன்ட்டாங்க.
ஆள் வந்து இதுமாரி வந்து ஆயா மாத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்களா அப்போ வந்து?
ஆ ஆ
82இல் சத்துணவு தந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர்.
ஆஹா, நாளைக்கு வந்து நல்ல நாளுமா, ஒரு ரெண்டு ஆயா வாங்க, பிள்ளைங்களுக்கு அரிசி பயிறு நாங்கள் கொடுக்குறோம், எடுத்தாந்து ஆக்கி போடுங்கன்னு சொன்னாங்க.
ஓதுரா கூட சரி, ஓதுரா கூட.
ஜீப் எடுத்துன்னு தெரு தெருவா சுற்றுனாங்க.
Okay okay.
எவ்வளோ போம்மா, நான் பயந்துக்கணும்.
ஆ
மாமா என்ன சொன்னார்?
ஆ.
நீ போம்மா அப்படின்னாரு. நான் போய் அப்பாரா உள்ள நட்டுமாக்க தான் அங்கே போய் எடுத்துக்கின்னு எடுத்துக்கின்னு வர்றது.
ஆ.
காலையில் காலையில் அவங்க அரிசி பயிறு எண்ணெய் எல்லாம் கொடுப்பாங்க.
ஓ, ஊராட்சியில் போய் தரணுமா?
ஆ ஆ அதுதானே ஊராட்சி மண்டபம்.
ம்.
அங்கே அப்பாரா ஓட்ட அங்கே போய் எடுத்தாந்து எடுத்தாந்து ஆகணும்னா, அதுக்கு மேலே ஒரு குத்துக்கண்ணி விட்டு ஆகணும்னா அவ வீட்டு தான் முக்கிய மோசம்.
ம். நீ அவ்வளோ மோசம்.
துண்டா எல்லாத்தையும் ஒரு டின்னு எண்ணெயை ஊற்றிக்கின்னு வெளியே டின்னை கவுத்துட்டா நாற்று வச்சுன்ட்டான். அவ எவ்வளோ அக்கறம் பண்ணாவோ. அப்புறம் என்ன பண்ணா, நொண்ணுமா வந்து சித்தாமல்லி ஏரியில் வேலை செய்கிறான்,
ஆ.
தாக்கு வேலை. நான் சொல்லிட்டு சாணி வாடுறேன். சாணி வாரிட்டு இவனுக்கு தெரிஞ்சு தெரு தெருவா சுற்றி வர்றானுங்க போகிறா.
ம்.
நான் என்ன பண்ணேன், கஞ்சி எடுத்துன்னு போனேன். அங்கே சொன்னேன், இந்தமாரி சோறாக்கி போடணுமா நாளைக்கு நெல்லுனாலாம் ஒரு ரெண்டு பொம்பளை கூப்பிட்றாங்க, யாரும் போக மாட்றாளுவோ.
ம்.
அடிப்பாய், அந்த வேலை செத்தாலும் ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம், போடி கரும்பு வேலை செய்யலாம் நெல்லு கிடையாது நொண்டிமோன்னு சொன்னான்.
அப்படின்னு சொன்னாரா உங்க வீட்டுக்காரர்? நாலேஜ் இருந்து. ஆ.
சரி இதாண்டா கேட்கணும் எங்கள் அண்ணனும் சொன்னாரா, சரின்னு போனேன்.
ம் ம்.
அதுக்கும் பிற்பாடு நான் வரேன் நீ வரேன், இந்த அரிசி பயிறு எண்ணெய் கேளா, இந்த அரிசி பயிறு எண்ணெய் வர அந்த வாசலில் போட்டு ஆக்கிறேண்ணா கல் மூட்டையா பார்த்தாளுவோ.
ஆ, ஓதுரா கூட சரி சரிண்ணா உன் கூட. ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
நான் வரேன் குழந்தா, நான் ஓதுறாத ஒரே நாள் குழம்பு வச்சாத்த ஓதுறாள் சோத்தை மூட்டு போட்டு தண்ணி ஊற்றி வெறி குடிச்சிட்டான்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம். ஆ
சோறு வச்சால ஈருக்கு வச்சு வெடிக்கிறோமே அதில் கஞ்சி விழுந்துச்சு.
ஆ
நான் தான் சொன்னேன், ஓதுரா ஓதுரா அந்த தொட்டில் ஊற்றாத, அந்த கஞ்சி விழுந்துக்குது இழுத்து குடியேன்னேன்.
ஆ. அந்த கொஞ்சம் சிட்டல் போச்சு.
அத்தை அவளுங்க தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் தான்.
அதான் அது அவ்வளோதான்.
ஓதுரா மூட்டு சொல்லிட்டா சோத்தை அவ போட மாட்டா பிள்ளைங்களுக்கு நீ சொல்லிட்டான்.
ம் ம் ம். முழு போடுவாளுவோ அதிகம்.
அப்புறம் மீன் காய்ச்சி செத்தா பாரு சவுந்தலா, அவள் வந்து அக்காக்கா நான் கூட வரேங்க.
ஆ ஆ
கட்சியில் இந்த இந்து பார்த்துட்டு மச்சினே அனுப்பிட்டான் அஞ்சலி என் கூட, நீ போ நான் எல்லாத்தையும் வாரி மொழிய இதில் கடல் கல்லில் கொட்டிட்டு மீன் வாங்கி வந்து கொடுக்குறான், விற்று கிடப்பேன்.
ஆ. ஆ ஆ செம்பருத்திக்கு.
செம்பருத்திக்கு எண்ணெய் பயிறு அரிசி போடுவாந்தா தேரு தோல் மேலே வச்சுக்கினா எல்லாத்தையும் கொட்டி கூடையில் வச்சுக்கின்னு தோல் மேலே துணி போட்டு மூடிக்கின்னு போடுவான்.
பரவாயில்ல. ஆமாம். ம் ம். அங்கே ஒன்று கொடுத்துட்டு அங்கே மீன் வாங்கி வந்து கொடுக்குறதுப்பா.
மீன் கருவாடு வாங்கி வரது. அப்புறம் என்ன வேலை?
சம்பளம் வாங்கி குத்தியா? மொதல் மாதம் சம்பளம் வாங்கி குத்தியா?
ஆ 60 ரூபாடா.
மொதல் மாதம் சம்பளம் வாங்கி குத்தியா? அதான் அவருக்கு குத்தியா, அவங்க வீட்டுக்காரருக்கு குத்தியா? நீ என்ன பண்ண?
அவனா விடுவான் சாப்பிட்டு.
விட மாட்டான்டா, ரோட்டை வந்து குஞ்சுக்குவான்டா.
ஆ
30 ரூபா 40 ரூபா தான் காட்டுவேன்.
ஆ
60 ரூபான்னு சொல்ல மாட்டேன் சம்பளம்.
ஆ
பெரிய காசு பாக்குது.
கொடுத்ததை வாங்கிக்குவான். ஆ
அதான் அதான்.
ஐயோ, பெரிய காசு ஆச்சு அப்போ அது.
கொடுத்ததை வாங்கிக்குவான். ஆனால் 20 ரூபா கொடுத்தா 10 ரூபா கொடுத்தா வாங்கிக்குவான்.
ஆ
ஊரில் தனியாக சேப்பா.
ஆமாம்.
30 ரூபா 40 ரூபா 60 ரூபா சம்பளத்துலேருந்து செய்து வந்தேன். காட்சியில் இப்போ தான் நின்று போச்சு. இவங்களுக்கு 10 இரு இவங்களுக்கு இன்னும் இருக்குது வேலை நிற்கிறதுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசு கொடுத்துட்டாளுவோ.
ம் ம்.
சித்தா நீ பரடு போய்க்கிறியா?
நொண்டிவான் வந்தாண்டா வயசு அதிகமாக கொடுத்துட்டான்.
இல்லை இல்லை, நான் பாலாடிலாம் போகல.
அக்கா போயா
ஏன்?
சுதாதான் போயிடுது.
எங்கள் பொண்ணு செத்துருச்சு, எங்கள் பொண்ணு செத்துருச்சு, அது பாசி போச்சு.
சுதாதான் பாலடி.
யாரு?
சசிகலா.
ம், சசிகலா.
சசிகலா யார் அதை கூப்பிடுத்தா?
கடப்பா என்ன வேணும் உங்களுக்கு?
அவங்க தங்கச்சிடா.
சொந்த தங்கச்சியா?
கருப்பாய் தங்க காளி மேலே தங்கச்சி.
இது மாதிரி இல்லாமல் வீடு.
சொந்த தங்கச்சியா?
ஆ ஆ கூட பிறந்த தங்கச்சி.
அங்கேயே பெருக்குது அது அமராவதி கூட.
ம். பா உள்ளே அசிங்கமாக இது பெரிய கூட நல்லா இருக்கும் அது
என்னதா?
வீடு.